சென்னை மெட்ரோ இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி ஏற்பாடு ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இது சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். ஃபேஸ் டூ சென்டர்ல இருந்து எக்விட்டி பார்ட்டிசிபேஷன் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்த scheme. That it will be a state sector scheme. அதோட அர்த்தம் என்னன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்விட்டிக்கு ஒரு பைசாவும் கொடுக்காது, பத்து பர்சன்ட் ப்ராஜெக்ட் காஸ்ட் மாத்திரம் நாங்க கொடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எங்களுக்கு லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் ஜைக்காவோட லோன் அக்ரிமெண்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அக்டோபர் ஏஐஐபியோட லோன் அக்ரிமெண்ட் டிஸ்கஷன் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் திருப்பி இன்னொரு டிரான்ச் ஜைக்காவோட டிஸ்கஷன் ஆயிடுச்சு, ஜப்பனீஸ் ஏஜென்சியோட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்லயே இன்னொன்னு ஏடிபியோட ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ஏஐஐபியோட இன்னொரு டிரான்ச். மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடிக்கு நாங்க நெகோசியேட் பண்ணி லோன் வரவழைச்சிட்டோம். இப்படி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் மூலமா வரவழைச்சு கொடுக்கறோம் லோன். இந்த இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடியில இப்ப வரைக்கும் எவ்வளவு உபயோகிச்சிருக்காங்கன்றதுக்கு கணக்கு சொல்றேன். ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி, அதாவது இருபத்தி ஏழு சதவீதம் தான் இப்ப வரைக்கும் யூட்டிலைஸே.